நடிகர் Vishal அவர்கள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களோட பயோபிக்ல வந்து நடிக்க போறாங்க. எப்ப நடிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு டீடைல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும், நடிகர் Vishal அவர்களோட நடிப்புல ஹரியோட டைரக்ஷன்ல ரத்னம் அப்படிங்கிற ஒரு மூவி ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனங்களை வந்து பெற்றிருக்கு. நடிகர் Vishal அவர்களோட கெரியர்லேயே மிகவும் மோசமான ஒரு வசூல் செஞ்ச படம் தான் ரத்னம் படம். அதை தொடர்ந்து அடுத்தடுத்து படங்கள்ல வந்து நடிகர் Vishal அவர்கள் வந்து நடிக்க போறாங்க. அடுத்ததா thuparivalan two படத்துல வந்து நடிக்க போறாங்க. அதுக்கு அடுத்ததா முத்தையன் படத்துல ஒரு புதிய படத்துல நடிக்க போறாங்க. இந்த ரெண்டு படத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் நடிகர் Vishal அவர்கள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையோட பயோபிக்ல வந்து நடிக்க போறாங்க. சமீப காலமாவே நடிகர் Vishal அவர்கள் பிஜேபிக்கு வந்து ஆதரவா வந்து பேசிட்டு வராங்க. அதனால வந்து கண்டிப்பா அண்ணாமலையோட பயோபிக்ல வந்து நடிகர் Vishal அவர்கள் வந்து நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய். உங்கள் சிஜி.